எனக்கு எழுத்து வாசனை, அது இருந்திருந்தா எனக்கு ஏங்க இத்தனை வேதனை. பொடி இல்லாம போச்சு எனக்கு எழுத்து வாசனை, அது இருந்திருந்தா எனக்கு ஏங்க இத்தனை வேதனை. எந்த காரு எந்த ஊருக்கு போகுத தெரியல, அது என்னமா எழுதிருக்கு எனக்கு புரியல. எந்த காரு எந்த ஊருக்கு போகுத தெரியல, அது என்னமா எழுதிருக்கு எனக்கு புரியல. முந்தா நாளும் ஊக்குனோர் சொன்னதை நானும் கேட்கல, முந்தா நாளும் ஊக்குனோர் சொன்னதை நானும் கேட்கல. இந்த வயது வந்த கல்வியிலே சேர்ந்து படிக்கல. பொடி இல்லாம போச்சு எனக்கு எழுத்து வாசனை, அது இருந்திருந்தா எனக்கு ஏங்க இத்தனை வேதனை. பஞ்சாயத்து யூனியனுக்கும் போக தெரியல, அங்க பக்குவமா யாரிடமும் பேச தெரியல. வந்து கூட சொன்னாங்களே எனக்கு புத்தி இல்ல, வந்து கூட சொன்னாங்களே எனக்கு புத்தி இல்ல. இந்த வயது வந்த கல்வியில சேர்ந்து படிக்கல. பொடி இல்லாம போச்சு எனக்கு எழுத்து வாசனை, அது இருந்திருந்தா எனக்கு ஏங்க இத்தனை வேதனை. நாலு வேற போல நானும் பழக முடியல, ஒரு நல்லது பொல்லது கூட இன்னும் அறிய முடியல. நாலு வேற போல நானும் பழக முடியல, ஒரு நல்லது பொல்லது கூட இன்னும் அறிய முடியல. காலம் கண்டு கோலம் போட எனக்கு தெரியல, காலம் கண்டு கோலம் போட எனக்கு தெரியல. எந்த காரியத்தில் துணை இல்லாம நடத்த முடியல, எந்த காரியத்தில் துணை இல்லாம நடத்த முடியல. பொடி இல்லாம போச்சு எனக்கு எழுத்து வாசனை, அது இருந்திருந்தா எனக்கு ஏங்க இத்தனை வேதனை. நாளெழுத்த படிச்சிருந்தா நானும் வாழுவேன், எந்த நாடு நல்லா படிச்சு இந்த நாட்டை ஆளுவேன். நாளெழுத்த படிச்சிருந்தா நானும் வாழுவேன், எந்த நாடு நல்லா படிச்சு இந்த நாட்டை ஆளுவேன். ஆலமரத்து அடியினிலே எழுதி பழகுவேன், என் ஆற்றல்களை வளர்த்து நானும் கல்வி வயருவேன். பொடி இல்லாம போச்சு எனக்கு எழுத்து வாசனை, அது இருந்திருந்தா எனக்கு ஏங்க இத்தனை வேதனை.